சத்தியமூர்த்தி சொல்லிட்டு போறார், தனக்கு ஆஸ்பத்திரியில பாரிய பிரச்சனை, இது தனக்கு பெரிய பிரச்சனை இல்லையா, தான் என்ன செய்யறது?
ஆ, அது பிரச்சனை இல்லையா?
வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் இப்போ வந்திருக்கிறார். சத்தியமூர்த்தி அந்த இது சம்பந்தமாக.
ஆஸ்பத்திரி கழிவுகளும் எரிக்கணும். விடிய 6 மணிக்கு ஒழும்பி மோங்கழுவைக்கே மோங்கழைக்குது, பல்லு தொட்டேக்கே ஓங்காளைக்குது, மோங்கழுவினால் ஓங்காளம், தேத்தண்ணி குடிக்க முடியல. வருத்தார உருவாக்குறது டாக்டர் அல்ல, அது என்றால் மாவியா தான் உருவாக்குவேன்.
வேற பிரச்சனை என்றான்னா இதில் வந்து ஆஸ்பத்திரி கழிவுகளை உணர்ந்துல இருக்கணும்.
ஓகே,
ரெண்டாவது
கவுண்டருக்கு அனுப்பினது, சரியா, கிராம சேவலுக்கு அனுப்பினது. அதுக்கு பிறகுதான் நாங்கள் சத்தியமூர்த்தி ஃபோன் பண்ணி நாங்கள் அவர் 2-3 பேரை அனுப்பினவர். அனுப்பி அவ கேளாது, இப்படி வாழ்க்கை வேணுமா? இப்போ வாழ்க்கை வேணுமா? இரவு நிம்மதியற்ற நித்திர வேணுமா?
ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் ஆறுகால் மட பகுதியில் நிற்கிறோம். நமக்கு ஆறுகால் மடத்தில் ஒரு மயானம் ஒன்றுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மயானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாழ் போதனா வைத்தியசாலையிலே வந்து வெளியேற்றப்படுகின்ற மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து இங்கே வந்து எரிப்பதாக வந்து மக்கள் வந்து குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுக்காங்க. அங்கே வெளியேற்றப்படுகின்ற எல்லா கழிவுகளையும் எரிக்கிறதன் காரணமாக மக்களுடைய சுவாசத்துக்கு வந்து இப்போ இன்னொரு வாகனம் வந்திருக்கு, சுவாசத்துக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக வந்து கூறப்படுகின்றது. இதனை ஒட்டி வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து இங்கே வருவதாகவும் இது தொடர்பான பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைப்பதாகவும் வந்து கூறப்படுகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து இப்போ போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த பதாகைகளை தாங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு நிற்கிறாங்க. உள்ளுக்க சம்பந்தமான அதிகாரிகள் வந்து உள்ளே போய் நிற்கிறாங்க. இங்கேயும் பாருங்கள், மக்கள் நச்சு புகை வேண்டாம், ஆரோக்கியமான வாழ்வே வேண்டும் என்று சொல்லி இந்த பதாகைகளை ஏந்தி கொண்டு இன்றைய நாளில் எல்லாருமே வயது போனவர்கள் வந்து எல்லாருமே வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட மக்கள், இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இங்கே கழிவுகளை எரிக்காதீர், எம் உயிர்களை பறிக்காதீர் என்று சொல்லி பதாகைகளை வந்து தாங்கிய வண்ணம் அண்ணாக்கள் எல்லாருமே வந்து நிற்கணும். இப்போ இது சம்பந்தமான அதிகாரிகள் வந்திருக்காங்க. அவங்கள உள்ளே வந்து போயிருக்காங்க. உள்ள இது சம்பந்தமான அதிகாரிகள் வந்து அவரோட வந்து கதைச்சு வந்துருக்காங்க. பாருங்க. ஏ கழிவு கொண்டு போயிடும். ஆ மணக்கு தானே?
எப்படி இருக்கும் ஒருவன்?
இப்போ எத்தனை நாள் இது நடக்கு?
இதுக்கு ஒரு எவ்வளவு காலம் அம்மா இது?
நாங்களும் கடிதங்கள் கொடுக்க வேண்டிய கொடுத்து எல்லாருக்கும் சம்மந்தப்பட்ட பகுதிகள் எல்லாத்துக்கும் கடிதம் கொடுத்து ஒரு வித பதிலும் இல்லை.
ஆ பயனும் இல்லை. கழிவுகளை கொண்டு வைத்தியசாலை கழிவுகளை கொண்டு வந்து எரிச்சு கொண்டே இருக்கணும்.
எரிஞ்சு கொண்டிருக்கணும்.
அல்ல கோடெக்ஸுகள் பம்பஸ்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு கொடுத்து கோட்டேஸுகள் பம்பஸுகள் அந்த ஆஸ்பத்திரி கழிவு முழுக்க கொண்டு வந்து இதில் எரிச்சோன்னா பூயா வந்து வயலிட்டு எல்லாம் மணம்.
ஆ என்னென்ன? ஆ இதுக்கு ஏற்கனவே புகை மூட்டம் வந்திருக்குது.
ஓ சரியான புகை வருது எல்லாம்.
ஆ முக்கியமான நாலு
யார் பாருங்க.
நீங்கள் வாங்க. முக்கியமான இங்கே கதைக்க முடியாத அம்மா நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, முதல் போங்க போங்க. எல்லாம் சைட்டாக இல்லைங்க.
கவனம் மாஸ்க் கட்டிக்கொண்டு போங்க.
மக்கள் எல்லாமே வந்து பாருங்க ஒன்றா நிற்கிறாங்க. வைத்திய சத்தியமூர்த்தி வாரன்றது விரையில் போடாக்குது. இந்த அடுத்த இன்னொரு வாகனம் ஒன்று வருது, அங்கே போகுது. தொடர்ச்சியாக வைத்திய சத்தியமூர்த்தி அவர்கள் இப்போ வந்திருக்கிறார். சத்தியமூர்த்தி அந்த இது சம்பந்தமாக மக்கள் வந்து நிற்கணும். இது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதாக வந்து
இது கிராமம்
அப்ப அந்த வெட்டி புவியா ஒரேக்குள்ள மணம்
நீங்கள் இந்த கொட்டை வச்சு கொண்டு இதை பார்த்துருக்கிறீங்க கிராமம். இதுக்கு பின்னால் அப்படியே ஒரு 1000 குடும்பம் இருக்கு.
அதை விட அங்கால முழுக்க மணக்குது.
எல்லாரும் ஒரு அரைப்பரப்புக்காரன் பாருங்க.
ஒவ்வொரு வரப்புக்குள்ள ஒவ்வொரு வீடு.
ஒவ்வொரு ஒரு வீடு. இது பெரிய கிராமம் எல்லாம் இல்ல, ஒரு 5
முழு காத்துக்கும் அங்கதானே
குழந்தை பிள்ளையெல்லாம் இவ்வளவு ஆஸ்பத்திரி கொண்டு வந்து இவ்வளவு எல்லாம் பிரச்சனை பண்ண.
பரப்புக்கு ஒரு வீடு இருக்கு.
வைத்திய சத்தியமூர்த்தி அவர்கள் உள்ளே போயிட்டார். இப்போ மக்கள் வந்து குழப்ப நிலை இருக்கு. ஆமாக்கா, என்ன சொல்லுங்க.
என்ன பிரச்சனைண்டான்னா இதுல வந்து ஆஸ்பத்திரி கழிவுகளை உணர்ந்துல இருக்கணும்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் வந்து இங்க ரெண்டு வளத்துல காத்தடிக்கும். ஒன்று இந்த பக்கம் காத்து ஒரு சீசனுக்கு அடிக்கும், ஒரு பக்கம் அந்த பக்கம் சீசனுக்கு காத்தடிக்கும்.
ம் ஓகே.
அடிச்சேன்டா பனி பெய்கிற டைம் இவையில வந்து கணக்கான ஒரு குழாயை தான் வச்சிருக்கிற முயரமா குழையால போகிற புகையில் வந்து மேலே போகிறதில்ல.
ம்
இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நோம்பலாக வெள்ளையாக தான் புகை எரியுது.
மேலே போகிறது. ம்
ஒரு ஆக்கள் இல்லாத டைமில் சரியான கருப்பாக எரிஞ்சு மணக்கும். இந்த கிரௌண்ட், இந்த இதான் எங்களோட கிரௌண்ட்.
ஆ ஓகே.
இந்த கிரௌண்டுக்கெல்லாம் நாங்கள் விளையாட இல்லாமல் இருக்கோம். இது சுற்றி வர வேல் பார்க்கிறோம். இது கிராமப்புறம் உண்டு.
ம் ம்
இந்த பக்கம் பார்த்தா கிராமப்புறமாக இருக்கும். இது இந்த பின்பக்கம் முழுக்க சரியான குடிமனை இருக்குது.
ம்
நெருக்க நெருக்கமான குடிமனை இருக்குது. 1500 2000 குடும்பங்கள் இதுக்கு இருக்குது.
1500 மேல
சரியான மக்கள் இதால் பாதிக்கணும். ஒவ்வொரு ஒரு ஆக்களுக்கும் சின்ன பிள்ளை குழந்தை பிள்ளையிலேருந்து எல்லாருக்கும் வருத்தம். கூடுதலாக இதுக்கு சுவாச நோய் கூடுதலாக வருது.
சுவாச
இது வேல் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து பார்க்கறது. இந்த நோம்பலா பாருங்க, இந்த புகையை பாருங்க, இந்த புகையை பாருங்க.
ம் கருப்பு கருப்பாக போகுது என்ன?
இந்த புகைக்கும் இந்த புகைக்கும் இப்போ போகிற இந்த புகைக்கும் அவ்வளோ வித்தியாசம்.
அதான் வடிவா காட்டு.
ஆ இது ஓகே.
சரியா? இதோட மனம்
இதில் இந்த வைத்தியசாலை கழிவுகளை கொண்டு வந்துருக்கணும் என்ன?
வைத்தியசாலை கழிவு முழுக்க இங்கே தான் பெரியுது. முழு கழிவு இங்கே.
ஆ ரைட்.
நோம்பலா பார்த்தீங்கன்னா இரவுல சாமன் சாமமாக தான் இருக்கணும். ஏன்னா இரவு இரவா இருக்கணும்? ஏதோ களவு இருக்கிறபடியே தான் இரவு இரவா இருக்கணும். வேல்
ஆ இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் ஏற்கனவே லெட்டர் ஒன்று கொடுக்கலையா?
இரவு பகல இருக்க
நிறைய லெட்டர் கொடுத்துருக்கணும். ஊர் மக்கள் நிறைய லெட்டர், அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸும் ஒன்றுமே இல்லை.
ஒவ்வொரு சம்பந்தப்பட்ட பகுதிகள் எல்லாருக்கும்
ஒரு பதிலும் அவை அளிக்கவே இல்லை. இந்த முறை இப்படி அண்ணே இது நார்மல் ஆக்கள் இப்படி செய்கிறான், இதை கட்டாயம் அகற்றணும்.
ஆ ம் ம்
அப்படி இல்லாட்டி முழு ஊரும் சேர்ந்து இதில் ஆர்ப்பாட்டம் நடக்கும்.
ம்
ரோட்டில் ஒன்றுமே போயிடாமல் இதில் ஆர்ப்பாட்டம் நடக்கும்.
Right right right. இப்போ என்ன டாக்டர் என்ன சொல்கிறார் இப்போ?
டாக்டர் தான் வந்து பார்க்குறான், பார்த்து போட்டு எல்லாத்தையும் சரியாக கொண்டு பார்த்து போட்டு தான் அதுக்கேற்ற மாதிரி எரிக்க விடுறான். எங்களுக்கு எரிக்க விடுறதெல்லாம் வேண்டாம்.
அவருக்கு தெரியாமல் தான் உள்ள நடக்குதா இப்போ?
எங்களுக்கு இவ்வளோ நாளும் அப்படி தான் நடக்கணும். இங்கே வந்து தாங்க பார்ப்பினோம், செக் பண்ணினோம், எல்லாம் ஓகேயா இருக்கும்னு சொல்லிவினோம்.
ஆ
அவையில் போன அப்புறம் பழையபடி கழிவுல கூடுதலாக ஒன்று திருப்பினோம். அதான் நடக்கும்.
Right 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 right.
உண்மை உண்மை.
என்னடா ஐயா
24 மணி தேலமாக இருக்கணும்.
விலங்கல
24 மணி தேலமாக இருப்பு தான்.
எரிப்பு தான்.
ஓ, வீடுகளுக்கு எல்லாம் இருக்கலாம.
இப்போ எத்தனை இந்த பிரச்சனை வந்து எத்தனை நாளாக இருக்குது இப்போ?
இப்போ எப்போ இதை ஸ்டார்ட் பண்ணிக்கணுமோன்றையில இருந்து இங்கே நட வச்சு கொண்டு இருக்கு.
கொடுத்துட்டு ஆரம்பத்துல இருந்து
ஆ right right. மக்கள் உள்ளுக்குள்ளே போய் போராட்டம் செய்யப்பட நிற்கிறாங்க, குழம்பு நிற்கிறாங்க. திருப்பவும் எரிக்கணும், என்ன திருப்பவும் எரிக்கணும் என்ன
அட பொறுத்து போட்டு பார்க்கட்டும். உங்க எத்தனை நேரம் பார்த்து அனுபவிச்சுட்டு கிடக்குறோம் நாங்கள் செத்து போய்.
பாருங்க. மீண்டும் மறுபடியுமாக இப்பவும் வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி நிற்கிறார். நின்று இந்த புகை அந்த வைத்திய கழிவுகளை வந்து இருக்கணும் பாருங்க. வந்தவர்கள் திருப்ப போகிறாங்க.
வைத்திய சத்தியமூர்த்தி அவர்களும் நிற்கிறார். ஐயாங்க, ஐயா ஐயா
கடை வழியை நாங்கள் சாப்பாடு வேணா கட்டி தருவோம்.
இருந்து
அதுக்கு எத்தனையோ வெளி இடம்
புகையும் சாப்பாடும் இந்த இருக்கிறாங்க புகை.
எங்கட வீட்டுல இருந்து சாப்பிட்டீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
அவையும் சாப்பிடாதான் அது தெரியும். அது நினைவு அப்படியா சாப்பிடலாமா சாப்பிடலாதா?
சொல்லுங்கம்மா.
இல்லை, அவையும் அந்த மாதிரில இருந்து போக வரைக்கும் ஆறாயிரம் பார்த்து கொண்டு இருந்து போட்டு சாப்பிடலாம் வேண்டாம்.
ம்
அவை சாப்பிட வேண்டாம், நாங்களும் சாப்பிட மாட்டோம். அது எத்தனை நாளைக்கு அந்த போக வரைக்கும் 2 நாளைக்கு சாப்பிடலாமே இருக்கு. நான் பேக்க வந்துட்டேன்.
இப்போ எத்தனை நாள் இது எல்லாமே நடக்குது?
இப்போ வந்து வந்த நாட்கள் இருக்கிற நாள் வாங்கில இந்த போக வர வர நாங்களும் சொல்லி கொண்டே தான் இருக்கிறோம்.
சுவாச பிரச்சனைகள் வேறு வருத்தங்கள் வரும் என்ன?
ஓ வருத்தம் பேர்
குழந்தைகள் சாப்பிட்டா இந்த வாந்தி மாதிரி
குழந்தைகள் எல்லாம் முட்டுள்ள ஆஸ்பத்திரி
10 பேர்
வாந்தி எடுக்குது.
ஆ right right.
குமாட்டி கொண்டு வாரமே
சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் சாப்பாடு ஏதோ வேண்டாம் வேண்டாம் வந்து சாப்பிடும் வாந்தி.
ஆ
பிள்ளைகளுக்கு ஒரே காய்ச்சலும் சளியும் எல்லாம் வீட்டுக்காரருக்கெல்லாம் சுவாசிக்கே இல்லை.
ஒரே சளி, பிள்ளைகளுக்கு சளி காய்ச்சல்.
அது வீட்டுக்காரருக்கெல்லாம் பிரச்சனை தான். வைக்கலாம்
தம்பி இந்த பக்கத்துல அனுப்புங்க.
என்ன சொல்லிடும், என்ன சொல்லிட்டு போயிடும்.
அவியல்
இன்னும் வார வரை இன்னும் அவன் சொல்லிட்டு போயிடும்.
அகத்துற மாதிரி இது இல்லை.
இப்போ என்ன எரிச்சு பார்த்தவையா இப்போ?
ஓ இப்போ எரிச்சு பார்த்து
இப்ப கழிவை கொண்டு வந்து இருக்கு.
ஆ
எரிச்சு அதை நிப்பாட்ட சொல்லி போட்டு டாக்டர் போடு.
ஆ ரைட்.
அதான்
என்னன்னா இதுக்குள்ள இந்த போன
இதெல்லாம் கழுவி கொண்டு போனேன்.
அப்ப இருந்து எல்லாம் இந்த கட்டடங்கள் கட்ட கட்ட நாங்க நிஜமே ஏதோ இந்த சுடலியோட சம்பந்தமான ஏதோ அது பார்த்தால் ஆஸ்பத்திரி கழிவுகள், அந்த பின்னால இதுன்ற கழிவுகள், அப்படிப்பட்ட அந்த கழிவுகளை கொண்டு வந்து எரிபடுது.
ஏதோ கட்டணம் பண்ணா நாங்கள் தான் எங்களை.
புகை ஏண்டா மனுஷன் இருக்க வழி இல்லை. வீடுகளில் கட்டி கறி கறியோ புகையும் மனமும் குழந்தை குஞ்சல் வாழ வழியில் வயது போனதுக்கு ஒரே வருத்தம்.
வாங்க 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 எல்லாரும் வாங்க.
ரோட்டம் மறிச்சா சரி, ரோட்டம் மறிச்சா
எங்கட அனுமதியின்றி, பொதுமக்களின் அனுமதியின்றி,
அடுங்க அடுங்க.
மற்றது சத்தியமூர்த்தி சார் எல்லாம் ஒரு மீட்டிங் கொண்டு வச்சு எங்களோட அறிவொளி சனசமூக நிலையத்தில் சுபநாதன் அந்த நிர்வாக உறுப்பினராக இருந்து கொண்டு எங்களோட வாசசாலை என்ற அனுமதியின்றி தான் தோன்றித்தனமாக தன் இஷ்டத்துக்கு எங்களோட வாசசாலை ஊடாக கையெழுத்து வச்சு கொடுத்துருக்கிறார். இதுல அமைக்க சொல்லி என்ன தம்பி அண்ணன் சிவநாதன் தானே.
அப்படி கண்டு இருக்கிறோம்ன்றப்ப ஒன்று மறிஞ்சிட்டு ஒரு இது கன்சர்ன் எடுக்க இல்லையங்கள்.
அடுத்த ஆட்டம்
அதை கட்டாயம் செய்ய
அறிவொளி சம நிலையத்தில்
வந்து கேட்க என்ன சொல்லினோம்?
அது தங்களே தரப்பட்ட இடம் எப்படி இருக்கு?
தான் மெம்பர்ஸாக இருந்து கொண்டு நான் சைன் வச்சா சரியண்டு சனசம நிலையத்தின்
தங்களே தரப்பட்ட இடம்.
எவ்வளோ காலமாக கிட்டத்தட்ட இதே பிரச்சனை நம்ம?
சரியா ஒரு வருஷம் மேயில இருந்து நடக்குது.
அனுமதி இன்றி வச்சிருக்கிறார். ஓமா இல்லையா?
நான் ஐயாத்துரை அருளானந்தம். இந்த இந்த இது எரிக்கிற இடத்துக்கு முன்னாலான் பாம்பு போட்டிருக்கேன். இப்போ இவ்வளோ காலமாக இல்லை. நாங்கள் பாம்பு போட்டு ஒரு வருஷத்துக்கு பிறகு இந்த இதே கட்ட துவங்கினவன். கட்டினா பிறகு நாங்கள் எரிச்சு கொண்டிருக்கிறோம் என்றால் பொடிதான் அந்த பார்ட்ஸுகள்லாம் எரிக்கிறோம். இப்போ எரிக்க இங்கே மனம் பெறாது. ஆனால் இங்கே சகல விதமான கழிவு ஆஸ்பத்திரி கழிவுகளும் எரிக்கிறோம். விடிய 6 மணிக்கு ஒழும்பி மோங்கழுவைக்கே மோங்கழைக்குது, பல்லு தொட்டைக்கே ஓங்காளைக்குது. மோங்கழுவினால் ஓங்காளம். தேத்தண்ணி குடிக்க முடியலை, சாப்பிட முடியலை. சுவாசம் அப்படி கேவலமாக கிடக்கு. அவ்வளவு சுவாசம் மாசுபட்டு போய் கிடக்கு. நாத்தம் என்றால் ஒரு கேவலமான நாத்தம். இப்படி ஒரு நாத்தத்தை நாங்கள் இந்த இலங்கையில் காணையில் சரியானே. அப்படியான நாத்தத்தோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாது. சாப்பிட இயலாது. சக்தி எந்த நாளும் இருமல் சளி, எந்த நாளும் இந்த சளியோட கடைசி வரைக்கும் மாறாது. எத்தனை பேரும் டாக்டர் மேட்டம் மருந்தெடுத்தாச்சு, எங்களால் இயன்ற குடிநீர் எல்லாம் குடிச்சாச்சு, அதுக்கு கூட மாறையிற. இப்படியே இருந்தால் முதல் இந்த பாருங்க, முதல்வருக்கா அனுப்பி கிடக்கு கடிதம். கவுனருக்கும் அனுப்பியிருக்கிறோம், சுகாதார இதுகளுக்கும் அனுப்பியிருக்கிறோம்.
இப்போ நீங்கள் அனுப்பினதா?
ஓ அனுப்பின இங்கே கவுனருக்கு அனுப்பினது, சரியா, கிராம சேவைகளுக்கு அனுப்பினது, இங்கே சுகாதார பிரிவுக்கு அனுப்பினது. கடைசியாக இங்கே பாருங்க
வைத்தியசாலைகள்
சால்ஸுக்கு அனுப்பி கிடக்கு. இப்போ சால்ஸுக்கு அனுப்பின பாருங்க, 2024 7ஆம் மாதம் 7ஆம் தேதி அனுப்பி கிடக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் களைச்சி போய் தான் நான் வந்த பிறகு இந்த கடிதம் எடுத்து அனுப்பினான். இந்த 12 பேர் கடிதம் எடுத்து அனுப்பியிருக்கிறேன். அனுராவோட எங்களோட தலைவர், எங்களோட நாங்கள் நம்பி எடுத்த தலைவர் அனுராவோட சேர்ந்து 12 பேர் கடிதம் அனுப்பியிருக்கிறோம். இதை பாருங்கோ, எங்களால் சுவாசிக்கலான்னு சொல்லி கடிதத்தை பாருங்க. இங்கே இதுதான் தலையங்கம் ஃபுல்லாக பாருங்க.
ஜனவரி அனுப்பியிருக்கீங்க.
ஓ இன்று வரைக்கும் ஒரு தரம் எந்த விதமான பதில் இல்லை.
இப்போ என்ன சொல்லினோம்? இப்போ இவ டாக்டர் சத்தியமூர்த்தி வந்தார், என்ன சொல்றார்?
இதே சத்தியம் பாருங்க, இது இருக்கா பாருங்க, வடிவம் இன்னொருக்கா இந்த பாருங்க.
இது என்ன ஊர் மக்கள் எல்லாம் சைன் வச்சு?
ஊர் மக்கள் எல்லாம் சைன் பண்ணிட்டு இந்த பாருங்க, இவ்வளோ பேருக்கு அனுப்பியிருக்கோம்.
ஆ ரைட்டு.
இங்கே ஊர் மக்கள் எல்லாம் கையெழுத்து வச்சு தான் அனுப்பியிருக்கோம். எல்லாட்ட இந்த பாருங்க, விலாசம், ஃபோன் நம்பர், கையெழுத்து இவ்வளோ இருக்குது. ஆற்றுனா ஒரு தரம் ஃபோன் நம்பரில் எடுத்து கதைக்கலாம். ஆரண்டான ஒரு தரம் கதைக்கல.
இங்கே பாருங்க, 23 பேர் இதாண்டிருக்கோம். எல்லாற்ற நம்பர், ஃபோன் நம்பரும் இருக்குது, விலாசமும் இருக்குது, கையெழுத்தும் இருக்குது. இதில் 23 பேரில் ஒரு ஆள்கிட்ட தன்னும் ஒரு தரம் எடுத்து கரைக்கல. சரியா? அப்போ இது தொடர்ந்த வண்ணம் இருக்க. அன்றைக்கு 4ஆம் தேதி என்ன, 4ஆம் தேதி நாங்கள் இதில் வேலை செய்ய நிற்கிறோம். இங்கே இருந்து கிட்டத்தட்ட 150 யார் தூரத்துக்கு புகை மண்டலம். அதால் ஆத்திரமடைஞ்சு தான் இதுக்கு வைக்கத்து கதவை தட்டினாங்க. கதவை தட்டினோடனே இங்கே உள்ள வேலைக்காரர் பின்னால் ஓடிட்டோம், கேட்கறதுக்கு பின்னால் ஓடினோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் சத்தியமூர்த்தி ஃபோன் பண்ணி நாங்கள் அவர் 2-3 பேரை அனுப்பினவர். அனுப்பி எங்களுக்கு சனிக்கிழமை 8ஆம் தேதி 7 9 மணிக்கு இங்கே வாரண்டார். இன்றைக்கு தான் பிறகு திரும்ப சொன்னால் ஃபோன் பண்ணி நாங்கள் செவ்வாய்க்கிழமை வாரமாட்டோம். இன்றைக்கு தான் வந்து கடைசியாக இப்போ சொல்லுகிறேன், தாங்கள் இதை அந்த புகையல் வேற ஆளுக்கு நாத்தங்கள் வேற ஆளுக்கு மீள் செய்யணுமாம் உண்டு செய்து போட்டு எரிக்க போயினமாம். ஆனால் எங்கட கோரிக்கை, இந்த மக்களின் கோரிக்கை, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, மக்களின் கோரிக்கை இந்த இடத்துல இந்த இடம் வேண்டாம், வேண்டாம், இந்த இடத்துல ஒரு தரம் வேண்டாம். எல்லாரும் சொல்றோம், உலக மக்களுக்கு சொல்றோம், இந்த இடத்துல வேண்டாம். எங்கட மக்கள் என்ற பேரப்புள்ளி என்ற வாழ்க்கையை பாழடிக்க வேண்டாம். சத்தியமூர்த்திக்கு கடுமையான உத்தரவு போடுறோம். டாக்டர் உங்க வச்சு இங்கே வருத்தாடுற தான் உங்க மாத்தணும், அதுதான் டாக்டர். ஆனால் வருத்தாடுற உருவாக்குறது டாக்டர் அல்ல, அதென்றால் மாவியா தான் உருவாக்குவேன்.
எங்களுக்கு வருத்தத்தை வழங்கினோம்.
வருத்தகாரரை உருவாக்குறது மாவியாக்கள் மட்டும்தான். ஆனால் டாக்டராக இருந்தால் வருத்தங்களை மாற்றணும். ஆஸ்பத்திரியில் மாத்துறார், இங்கே உருவாக்குறார், சரிதானே? ஆஸ்பத்திரியில் மாத்துறார், இங்கே இந்த கிராம மக்களை உருவாக்குறார். இது மட்டுமல்ல, இந்த பக்கத்தில் உள்ள மக்கள் கொக்குவில் வரைக்கும் இந்த நாத்தம் போகுது. 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு திசை மாறும்போது, காற்றின் திசை மாறும்போது 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு போகுது. இதுக்கு உடனடியாக நடவடிக்கை. அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு சொல்கிறேன், முதலாவது கடிதம் உங்களுக்குத்தான் அனுப்பினான், உங்களுக்குத்தான் அனுப்பினான். இப்போ சத்தியமூர்த்தி சொல்றார், அனுரகுமார திசாநாயக்காகத்தான் நீங்கள் அனுப்பினீங்கள், தனக்கு அனுப்பல, அதால நடவடிக்கை எடுக்கலான்னு சொல்லி
எப்படி இருக்கும் பிள்ளையார்?
முடியுமா? என்ன உள்ளுக்க 4 பேரை கூப்பிட்டவன், 4 பேர் நாங்கள் போனாங்க, என் கணக்கே சொல்லி நான் தான் மெயின் ஆள். இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஐயா துறை அருளானந்தம் 755 மானிப்ப ரோடு 6 மடம் யாழ்ப்பாணம். இந்த முகவரிட்டு தான் நான் குடையம் கொடுத்துருக்கேன். என்ன போ வழியால, என்ன போ வழியால கேட்ட போட்டுன்றார். அவ்வளோத்துக்கு என்ன நாங்கள் என்ன கேவலமாக போனோமா? மக்கள் என்ன கேவலமாக போனாரா?
நாங்கள் என்ன பிறந்து வளர்ந்த மண்
நாங்கள் எங்கட பிறந்து வளர்ந்த மண் இந்த மண், சொந்த நிலம், சொந்த நிலம்.
பக்கத்தில்.
இதுக்கு முதல்ல இப்படி யோசிக்க யார் நடந்தது? இப்போ அந்த
இப்போ ஒரு வருஷமாக தான் நடக்குது. நாங்கள் இவ்வளோ காலமும் அங்கால அந்த அடுத்த பகுதியில் பழைய இரும்புகள், இரும்பு சாமான்கள் வேண்டி விற்கிற இடங்கள், அதில் சில நேரம் வயர்கள் வரலாம். அது இருந்துட்டு வயர்களை எரிப்பினம். அந்த நாத்தம் மட்டும் தான் நாங்கள் நினைச்சு கொண்டு நாங்கள் இவ்வளோ காலம். இப்போ நான் 3.5 மாதம் இங்கே இல்லை. 3.5 மாதம் நான் கனடாவுக்கு போனபடியால் இங்கே இந்த நாத்தங்கள் இன்னும் கூடிக்கொண்டு போகுது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. இப்போ நாங்கள் இல்லை கொண்டோன்னே எல்லா இடம் இல்லை தெரியும் தானே, கூடி கூடி கொண்டு போய் பயங்கரமாக இருக்குது. இங்கே எல்லாரும் போராடி இருக்கோம். ஒரு பொம்பளை பிள்ளை கூட இங்கே வந்து தட்டி இருக்குது சாமத்தில் கூட. ஏன்னா இருக்க இயலாது, சுவாசிக்க இயலாது. அதை விட எந்த மனுஷி ஏற்கனவே இதய சுவாசம், கிட்னி ரெண்டும் ஃபெயிலியர். ஆனால் இன்றைக்கு இப்போ தானம் எந்த மகன் வீட்டை அனுப்பி போட்டு தானே இதில் போராட்டம் செய்கிறோம். அதான் இயலாது. இப்படி வாழ்க்கை வேணுமா? இப்போ வாழ்க்கை வேணுமா? இதை நிம்மதியற்ற நித்திர வேணுமா? சத்தியமூர்த்தி அவர்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இதை அகற்றும் வரை கடைசி வரைக்கும் போராட்டம் நடக்கும். இதை மேல் சுழற்சியில் இன்னும் புதுப்பிச்சு செய்யணும்னு நினைக்க வேணாம்.
நடத்துவோம்.
இங்கே செய்ய வேணாம், காட்டில் போய் செய்யுங்க. கொழும்புல முன்னால காட்டுக்கு கொண்டே செய்கிறாங்களாம். கொழும்பு முன்னால இவ்வளோ தூரம், கொழும்பு முன்னால இவ்வளோ தூரம், அந்த இடத்துல கொண்டே செய்யுங்க. கிளிநொச்சி, அக்கராயன், எந்த எந்த பெரிய தேசங்கள் இருக்குது, காட்டில் ஒன்று செய்யுங்க. இது 50 யார் சுற்றாடலில் பிள்ளைகள் இருக்குது, பேர பிள்ளைகள் இருக்குது, குடும்பங்கள் வாழுது. இவ்வளோ இடத்துக்கும் தேவையில்லை, இந்த இடத்துல தேவையில்லை. ரைட். இதை இனிமேலும் வளர்த்து கொண்டிருக்க விரும்பல.
இப்போ
இதோட ஒரு முடிவு கட்டுங்கோ. முடிவு இறுதியாக மீள் சுழற்சி செய்து திரும்ப தாங்கள் போடினமாம் பாருங்க கொண்டு போயினோம்.
இறுதியா என்ன சொல்லிட்டு போய்க்காரு உங்களுக்கு?
இறுதிய சத்தியமூர்த்தி சொல்லிட்டு போறார், தனக்கு ஆஸ்பத்திரியில பாரிய பிரச்சனை, இது தனக்கு பெரிய பிரச்சனை இல்லையா, தான் என்ன செய்யறது?
அது அது பிரச்சனை இல்லையா? தனக்கு பெரிய பிரச்சனை.
அதான்
170 வாட்டோ எத்தனை வாட்டுகளை பார்க்கணுமா? இதை பார்க்கறதுக்கு நேரம் இல்லையா? இதை பார்க்கறே இல்லை. இதை அவர் பார்த்துருந்தா இந்த வேலை செய்திருக்க மாட்டார்.
இல்லை, இது பார்க்காட்டி இப்போ இங்கேருந்து நீங்கள் அங்கே போவீங்களானே, அங்கே வச்சு பார்ப்பார். அதுக்காண்டி
அங்கே வச்சு பார்ப்பேன். அதுக்கு தான் இங்கே வச்சு நாங்கள் பார்க்காட்டி மக்கள் எல்லாம் வருத்தத்தில் போய் அங்கே படுப்போம் இல்லை, அங்கே வச்சு பார்ப்பார். ஆக்களை வச்சு அங்கே வச்சு பார்ப்பார். ஏழாட்டிக்கு 6 மாதம் தவணை, ஒரு வைத்தியத்துக்கு 6 மாத தவணை, ஒரு வருஷ தவணை.
தாங்கள் எடுத்துக்கொண்ட நிலம் எடுத்துக்கொண்ட நிலம் கூப்பிட்டு கொடுத்து விட்டதாரோ இந்த நிலம் எடுத்துக்கொண்ட நிலமே யாழ்ப்பாணத்துல.
இந்த கண் வைத்தியம் கூட நான் இந்த ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரியில் செய்யலாம் இருந்தேன். இந்த கண் வைத்தியம் கூட வெளியால் காசு கட்டிச்சு நான். ஏண்டா ஒரு வருஷ தவணை போட்டிருந்தவன்.
எங்கட மக்களின் அனுமதியின்றி இந்த பொம்மை மணல் சுடல் யார் கொடுத்தது?
ஆ சரி, வேற என்ன கதைக்கடா.
இது எங்கட பொது சுடலை.
தற்சமயம் மக்களுடைய கருத்தை கேட்டிருப்பீங்க. மக்கள் எல்லாருமே வந்து ஆவேசமாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல மருத்துவ கழிவுகளை எரிக்கக்கூடாது என்று சொல்லி வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களிடம் வந்து பொறுப்பான வைத்தியரிடம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், இதை நாங்கள் மீள் சுழற்சி பண்ணி மீண்டும் மறுபடியுமாக நாங்கள் இதில் எரிப்போம் என்று சொன்ன இடத்துல மக்கள் சொல்லியிருக்கிறார்கள், இங்கே எரிக்கக்கூடாது, எரிச்சா நாங்கள் பாரிய போராட்டங்களில் ஈடுபடுவோம், வீதியை மறித்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம், இந்த இடத்துல இந்த மருத்துவ கழிவுகளை வந்து இனிமேல் பட்ட காலங்களில் இன்றிலிருந்து எரிக்கக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையை வந்து மக்கள் முன் வச்சுக்கிறாங்க. அவர்கள் இதனால் வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. கர்ப்பிணி தாய்மார்களும் சரி, குழந்தைகளும் சரி, நிறைய பேர் வயது போனவர்களும் சரி, நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டதன் விளைவாகத்தான் இன்றைய நாளில் இந்த ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்துக்காங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த இடத்துல மருத்துவ கழிவுகள் வந்து எரிக்கப்படுமா இருந்தால் பாரிய அளவில் வந்து போராட்டம் இடம்பெறும் என்று சொல்லி மக்கள் வந்து சொல்லிக்கிறாங்க. ஓகே, இது பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Mathu Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட அழகான காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். ஓகே, பாய்.